காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி நூற்றி ஒன்று. காரியமின்மையை சொல்லவே ஓயா காரிய அவதாரம். சும்மா இருக்கிற நிலைக்கு வழி திறந்து விடுவதற்காகவே அவதாரம் பண்ண வேண்டுமென தட்சிணாமூர்த்தி நினைத்தார். ஒன்றும் செய்யாமல் இருப்பதை ஜனங்களுக்கு நன்றாக ஞாபகப்படுத்தி நிலைநாட்டுவதற்காக இதுவரை ஒன்றும் செய்யாமல் சும்மா இருந்து கொண்டிருக்கும் நாம் அவதாரம் செய்து சுற்றி சுற்றி சஞ்சாரம் செய்து ஊர் ஊராக உபதேசம் செய்து சபை சபையாக வாதம் செய்து கட்டுக்கட்டாக புஸ்தகங்கள் எழுதி அத்வைத சித்தாந்த ஸ்தாபனம் செய்ய வேண்டும். எத்தனைக்கெத்தனை பேச்சே இல்லை என்று இருந்துவிட்டோமோ அத்தனைக்கத்தனை பேசி அலைந்து திரிந்து பேசாமல் அசையாமல் இருப்பதான லட்சியத்தை பிரச்சாரம் செய்ய வேண்டும். காரியமே பண்ணாமல் இருந்து கொண்டிருக்கும் நாம் ஓயாமல் காரியம் பண்ணி கொண்டிருக்கிற ஜனங்களிடம் போய் காரியமே பண்ணாமல் இருக்கும் நிலையை பற்றி தெரிவிப்பதற்காக ஓயாமல் காரியம் பண்ண வேண்டும் என்று இப்படி சுவாமி தீர்மானித்து கொண்டார். அஜ்ஞானாந்தர் ககசபதிதாத் ஆத்ம வித்யோபதேசை திராதும் லோகான் பவதவ சிகாதாப பாபச்யமானாத் முக்த்வா மௌனம் வடவிடபினோ மூலதோ நிஷ்பதந்தி சம்போர் மூர்த்திக சரிதி புவனே சங்கராச்சாரிய ரூபா. ஆச்சாரியாளை நேரே பார்த்து அதிலே ஆனந்தம் பொங்கி சொன்ன வாக்காக இந்த ஸ்லோகம் இருக்கிறது. சரதி புவனே, உலகத்திலேயே நடமாடிக்கொண்டிருக்கிறார் என்று நிகழ்காலமாக நேரே பார்த்தது பார்த்தபடி சொல்லியிருக்கிறது. நடமாடுவது யார்? சம்போர் மூர்த்தி, சம்புவின் மூர்த்தி, சம்பு என்கிற சிவனுடைய மூர்த்தி. பரமேஸ்வரனின் முக்கியமான பெயர்களில் சம்பு என்பது ஒன்று. சம்போ மகாதேவா என்றே சொல்வது வழக்கம். சிவபக்தர்களை சைவர் என்பது போலவே சாம்பவர், பரமசாம்பவர் என்றும் சொல்வதுண்டு. சம்பு என்ற பதத்தின் அடியாக உண்டானதே சாம்பவ என்பது. சம்பு பத்னியான அம்பாளை சாம்பவி என்று சொல்வார்கள். பலவிதமான தீட்சைகளில் சாம்பவி தீட்சை விசேஷமானது. சரி, சம்பு என்றால் என்ன? பரமசிவனுக்கு ஏன் அப்படி பெயர் ஏற்பட்டது? சம் என்றால் நித்திய சுகம், இன்பம் என்பது பொதுவாக சொல்கிற அர்த்தம். ருத்ர சமகங்களில் சம் மயஸ் என்று இரண்டு விதமாக இன்பங்களை சொல்லியிருக்கும். ஈஸ்வரனுக்கு சம்பு என்பதோடு மயோபு என்றும் ருத்ரத்தில் ஒரு பெயர் சொல்லியிருக்கிறது. சம் மயஸ் என்ற இரண்டும் இன்பம் என்ற அர்த்தம் கொடுப்பதால் ருத்ர சமக பாஷ்யக்காரர்கள் இவற்றில் ஒன்று லௌகீக சுகம் என்றும் மற்றது மோட்ச சுகம் என்றும் அர்த்தம் பண்ணியிருக்கிறார்கள். சம் ஒன்றை மட்டும் சொல்கிறபோது அதுவேதான் மோட்ச சுகமாய் உள்ள நித்திய சுகமாகும்.
சம்முக்கு பூவாக இருப்பது சம்பு. பூ என்றால் உற்பத்தியாகிற இடம். நாம் எல்லாரும் உற்பத்தியாகிற இடமாக இந்த மண்ணுலகம் இருப்பதால் இதற்கு பூலோகம் என்று பெயர். நித்யானந்தமாகிற சம் உற்பத்தியாகும் இடமே சம்பு. பரமேஸ்வரன் அத்வைத பிரம்மமாக தட்சிணாமூர்த்தி ரூபத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கும் போது மோக்ஷ ஆனந்த உற்பத்தி ஸ்தானமாக இருப்பதால் அவருக்கு சம்பு என்று பெயர். அதைத்தான் தட்சிணாமூர்த்தி கோலத்தைத்தான் வடவிடபினோ மூலதோ என்பதும் அதற்கு முந்தி வரும் மௌனம் என்பதும் குறிப்பிடுகிறது. வடவிடபி என்றால் வடவிருட்சம், அதாவது ஆலமரம். ஆலமரத்தின் அடியில் வேரில்தான் தட்சிணாமூர்த்தி உட்கார்ந்து கொண்டிருப்பார். அவர் வடவிடபி மூலஸ்திதர். மூலம் என்றால் வேர். அவர் மௌனமாக இருப்பவர். ஏன் அப்படி? பேசுவது என்றால் பேச்சை கேட்க இன்னொருத்தர் இருக்கணும். தனியாக உள்ளபோது பேச்சுக்கு இடமில்லை. அவர் தன்னை தவிர வேறே எதுவும் எவரும் இல்லை என்று தெரிந்து கொண்டிருப்பதான பிரம்ம ஞானத்தின் ஸ்வரூபமாக இருக்கிறவர். அதனால் மௌனியாக இருக்கிறார். பேசுவதற்கு விஷயம் வேண்டும், விஷயத்தை நினைக்க மனஸ் வேண்டும். இவரோ மனஸ் என்ற மாயா பதார்த்தம் அழிந்து போய்விட்ட சத்திய நிலையில் இருப்பவர். மனஸ் நினைப்பு எதுவும் இல்லாத போது வார்த்தை எப்படி எழும்ப முடியும்? அப்போது மௌனமாகத்தானே இருக்க வேண்டும். ஆத்மானந்தம் என்ற நித்திய சுகமான சம்மின் உற்பத்தி ஸ்தானமாக, அதாவது சம்புவாக ஒரே மௌனமாக உட்கார்ந்து கொண்டிருப்பது அவருடைய ஸ்வபாவம். நதிகளுக்கெல்லாம் உற்பத்தி ஸ்தானம் என்று ஒன்று உண்டு. அந்த இடம் மலைகளின் உச்சியில் ஒரு சின்ன மடு மாதிரி இருக்கும். அதில் ஜலம் தேங்கி இருக்கும். கங்கோத்ரிக்கு கொஞ்சம் வடக்கே இப்படித்தான் இருக்கிறது. அதிலிருந்து பசுவின் வாய் மாதிரியான கோமுகி என்ற பாறை அமைப்புகள் வழியே கங்கை நதியாக விழுகிறது. காவேரியின் உற்பத்தி ஸ்தானம் கொடகு தேசத்தில் சஹ்யாத்ரி என்கிற மலைத்தொடரில் பிரம்மகிரி என்ற மலையில் தலைக்காவேரி என்றே சொல்லும் இடத்தில் ஒரு சின்ன மடு மாதிரிதான் இருக்கிறது. அந்தந்த உற்பத்தி ஸ்தானங்களில் ஜலம் அது பாட்டுக்கு சின்ன மடுவாக தேங்கி இருந்துவிட்டால் அதனால் லோகத்திற்கு என்ன பிரயோஜனம்? ரொம்பவும் கஷ்டங்களை தாங்கிக் கொண்டு மலை காடு எல்லாம் தாண்டி போய் அந்த உற்பத்தி ஸ்தானத்தை அடையக்கூடிய வெகு சிலரை தவிர மற்ற எல்லாருக்கும் ஒரு பிரயோஜனமும் கிடைக்காது. வாழ்நாளை கொடுத்து வான தீர்த்தம் என்பார்கள். தாமிரபரணியின் உற்பத்தி ஸ்தானமான வான தீர்த்தத்தை அடைவது எத்தனை கஷ்டம் என்பதை இப்படி சொல்வார்கள். அலையடிக்காமல் சத்தம் போடாமல் இருந்த இடத்திலேயே தேங்கியுள்ள மடு அந்த உற்பத்தி ஸ்தானத்தை விட்டு புறப்பட்டு அலையடித்து சத்தம் போட்டுக்கொண்டு நதியாக பாய்ந்தால்தான் லோகத்திற்கு பிரயோஜனம். தட்சிணாமூர்த்தி சம்புவாக இருந்த இடத்திலேயே சத்தமில்லாமல் மௌனமாக ஒரு மடு மாதிரி ஊற்றின் உற்பத்தி ஸ்தானம் மாதிரி இருப்பது வழக்கம். ரொம்ப கஷ்டப்பட்டே ஒரு நதியின் உற்பத்தி ஸ்தானத்திற்கு சில பேர் மட்டும் போய் அந்த தீர்த்தத்தினால் பிரயோஜனம் அடைகிறது போல கஷ்டமான சாதனைகளெல்லாம் பண்ணி முடித்த பெரியவர்களான சனகாதி மகரிஷிகள் போன்றவர்கள் மட்டுமே அவரிடம் போய் ஆத்மார்த்தமான பிரயோஜனம் அடைய முடிந்தது. அப்படிப்பட்ட மகரிஷிகளிடமிருந்தும் மற்றும் அநேக மகான்களிடமிருந்தும் லோகம் பிரயோஜனம் அடைந்து வந்தது. நேராக லோக ஜனங்களால் அத்தனை சாதனை செய்து தட்சிணாமூர்த்தியிடம் போக முடியாது. இப்போது, அதாவது சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன், லோக ஜனங்கள் மகர்ஷிகளின் உபதேசங்களை தள்ளிவிட்டு தப்பான உபதேசங்களையே எடுத்து கொண்டிருந்தார்கள். சரியான வழியை விட்டு அடர்ந்த காட்டுக்குள்ளே போய் அகப்பட்டு கொண்ட மாதிரி ஆகிவிட்டார்கள். அதைத்தான் அஜ்ஞானாந்தர் ககன பதிதாத் என்று ஸ்லோக ஆரம்பத்தில் சொல்லியிருக்கிறது. அஞ்ஞானம் என்கிற அடர்ந்த காட்டின் நடுவில் மாட்டிக்கொண்ட ஜனங்களை என்று அர்த்தம். காட்டு மத்தியில் மாட்டிக்கொண்டாலே கஷ்டம். அதோடு அந்த காடு தீப்பற்றி கொண்டு வேறு எரிய ஆரம்பித்து விட்டால் இன்னும் எத்தனை பெரிய கஷ்டமாகும். அஞ்ஞானம் என்ற காட்டு மத்தியில் போனால் மோட்சத்தின் வழிக்கு ரொம்பவும் தள்ளி போய்விட்டதாகும். மோட்ச வழிக்கு நேர்மாறானது அது. அப்படியென்றால் என்ன அர்த்தம்? பந்த மோட்சம் என்பவற்றை எதிரெதிர் விஷயங்களாக சொல்கிறோம். பந்தம் என்றால் தளை, விலங்கு போட்டு கட்டி வைத்திருக்கிற ஜனன மரண சுழலான சம்சார பந்தத்தை அது குறிக்கிறது. மோக்ஷம் என்றால் தளை போய்விட்ட கட்டற்ற சுதந்திர நிலை, தானே பரமாத்மா என் என்ற அத்வைத அனுபவத்தை தரும் ஞானம்தான் அப்படிப்பட்ட மோட்சத்தை தரும் ராஜபாட்டை. அஞ்ஞானம் என்பது காட்டு மத்தி, அதில் சம்சாரம் என்ற காட்டு தீ பிடித்து கொண்டு ஜனங்கள் அதன் ஜுவாலையில் வெந்து வறுபட்டு கொண்டிருந்தார்கள். பவ தவ சிகா தாப பாபச்யமானான் என்று இதைத்தான் சொல்லியிருக்கிறது. பவ தவ சிகா என்றால் சம்சாரமாகிய காட்டு தீ. நதியின் ஆரம்ப ஸ்தானமான ஊற்று மாதிரி சம்புவான தட்சிணாமூர்த்தி கைலாச லோகத்தில் வடவிருட்சத்தடியில் இருந்த இடத்தை விட்டு அசையாமல் உட்கார்ந்து கொண்டிருப்பதாக சொன்னேன். அது என்ன ஊற்று? சம் என்று வேதம் சொல்லும் நித்திய சுகமாகிற தீர்த்தம் ஊறுகிற ஊற்று. நித்திய சுகம் என்னவென்றால் ஞானமயமான அத்வைத மோட்சம்தான். அது தவிர பாக்கி எல்லா இன்பங்களும் அனித்திய சுகங்களே. அந்த சம்மின் உற்பத்தி ஸ்தானமான பூவாக இருப்பவர்தான் சம்பு. சம்பு என்றால் சம்சாரத்திலிருந்து விடுவிக்கும் ஞானமாகிய நித்திய சுக தீர்த்தத்தின் உற்பத்தி ஸ்தானமாகிய ஊற்று. இப்போது இரண்டையும் இணைத்து பார்க்கலாம். இங்கே ஜனங்களானால் அஞ்ஞான காட்டில் சம்சார அக்னியில் தாபத்தில் வெந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே தட்சிணாமூர்த்தியோ ஞான தீர்த்தமாகிய மோட்ச சுகத்தின் ஊற்றாக ஜில்லென்று இருக்கிறார். இந்த நெருப்பை அணைக்க வேண்டுமானால் அந்த தீர்த்தத்தை கொண்டுதானே பண்ண முடியும். ஆனால் அந்த சம்பு ஊற்று ஏதோ உச்சி ஸ்தானத்தில் சனகர் போன்றவர்களால் மட்டுமே அடையக்கூடியதாக அல்லவா இருக்கிறது. அதை எப்படி இந்த உலக மட்டத்திற்கு, அஞ்ஞான ஜீவ சமூகத்தின் மட்டத்திற்கு கொண்டு வருவது?
பகீரதன் ஆகாசத்திலிருந்து கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த மாதிரி இந்த சம்புவை யாரும் கொண்டு வர முடியாது. கங்கையின் சக்தியையும் தாங்கிக் கொண்டு அளவாக கட்டுப்படுத்தி பூமிக்கு அனுப்பிய அவரையே இறக்கி கொண்டு வர யாருக்கு சக்தி உண்டு? வெளி மனுஷர்கள் யாருக்கும் அந்த சக்தி கிடையாது. ஏனென்றால் அவர் தமக்கு வெளியாக வேறாக எதுவுமே இல்லாத அத்வைத சமாதியிலேயே இருந்து கொண்டிருப்பவர். அந்த சமாதியிலிருந்து அவரை யாரும் அசைக்க முடியாது. அப்படியானால் இங்கே அஞ்ஞான காட்டில் சம்சாரத்தீ பற்றி எரியும் போது ஞான மோட்ச ஊற்றாக அவர் இருந்தும் கூட அந்த தீர்த்தத்தால் இந்த அக்னியை அணைப்பதற்கில்லாமல் இதில் ஜனங்கள் வெந்து மடிய வேண்டியதுதானா? இல்லை. ஏனென்றால் வெளியிலிருந்துதான் அவரை யாரும் எதுவும் பண்ண முடியாதே தவிர அவருக்குள்ளேயே சுரந்து கொண்டிருக்கும் கருணை அவரை எழுப்பி இறக்கி கொண்டு வர முடியும். அந்த கருணையைத்தான் சிவா பின்னமாக சிவனிடமிருந்து பிரிக்க ஒண்ணாததான சக்தி என்றும் அம்பாள் என்றும் சொல்வது. லோக நாடகத்தில் ஒரு அளவு வரை ஜனங்கள் அஞ்ஞானத்தில் அகப்பட்டு கொண்டு திண்டாடும் போதும் அவர் பாட்டுக்கு பேசாமலே உட்கார்ந்து உட்கார்ந்தபடி இருந்தாலும் அப்புறம் காடு பற்றி கொண்டு ஜனங்கள் சம்சார தாபத்தில் வேக ஆரம்பித்து விடுகிறார்கள் என்றால் அப்போது அவருடைய கருணை அவரை சும்மா உட்கார்ந்திருக்க விடாது. அப்படித்தான் இப்போது ஆயிற்று. அஞ்ஞான காட்டு மத்தியில் சம்சார தீயில் வெந்து கொண்டிருக்கும் ஜனங்களை ரட்சிக்க வேண்டும் என்று சம்புவுக்கு தோன்றிவிட்டது. திராதும் லோகான், லோகத்தில் உள்ள ஜனங்களை ரட்சிக்க வேண்டுமென்று இப்படி தோன்றின உடனே அவர் மௌனமாக தாம் பாட்டுக்கு ஏகாந்தமாக உட்கார்ந்து கொண்டிருக்கும் வழக்கத்தை விட்டுவிட்டார். முக்த்வா மௌனம், மௌனத்தை விட்டுவிட்டு ஆலமரத்தடியில் ஒரு சின்ன ஊற்றாக இருந்தவர் உடனே அப்படி அங்கே மட்டும் தேங்கி இருப்பதை விட்டு அங்கே இருந்து எப்படி ஒரு நதியின் உற்பத்தி ஸ்தானத்திலிருந்து ஊற்று பெருகி ஆறாகி மலை, காடு, கிராமம், நகரம் எல்லாவற்றின் வழியாகவும் விஸ்தாரமாக பாய ஆரம்பிக்கிறதோ அப்படி ஒரு ஞான கங்கையாக ஜனங்கள் இருக்கிற இடத்தை தேடிக்கொண்டு தேசம்பூராவும் ஓடுபவராக, ஆனால் முக்த்வா மௌனம் வடவிடபினோ மூலதோ நிஷ்பதன்னி, ஒரு காரியமும் இல்லாத ஊற்றின் உற்பத்தி ஸ்தானமான சம்புவாக இருந்தவர் அந்த நித்திய சுகத்தை லோக ஜனங்களுக்கெல்லாம் கொடுக்கிற காரியத்தை செய்யும் சங்கரர் ஆகிவிட்டார். மௌனமாக இருந்தவர் ஏகப்பட்ட வாதம் செய்பவராகவும் உபதேசம் செய்பவராகவும் ஆகிவிட்டார். வடவிருட்சத்தில் அடியில் அடித்த சிலையாக உட்கார்ந்து கொண்டே இருந்தவர் பாரத வருஷத்தின் நாலு பக்கமும் இந்த கோடிக்கு அந்த கோடி மூன்று தரம் சுற்றி வருபவராக ஆகிவிட்டார். சுருக்கமாக சொன்னால் அசலமான சம்பு என்ற தட்சிணாமூர்த்தி சதாவும் சஞ்சரிக்கிற சங்கராச்சாரிய மூர்த்தியாகிவிட்டார். சம்போர் மூர்த்திகி சரதி புவனே சங்கராச்சாரிய ரூபா.
சம்புவின் மூலஸ்தான மூர்த்தியாக இருந்த இடத்தை விட்டு அசையாத தட்சிணாமூர்த்திக்கு உற்சவ மூர்த்தியாக லோகம் பூராவும் சுற்ற சங்கராச்சாரிய மூர்த்தியின் அவதாரம் ஏற்பட்டுவிட்டது. சம்போர் மூர்த்தி, சம்புவின் அசல மூர்த்தி, சங்கராச்சாரிய ரூபா, சங்கராச்சாரியராக ரூபம் எடுத்துக்கொண்டு புவனே லோகத்தில் சரதி சஞ்சாரம் பண்ணுகிறது. லோகம் பூராவுக்கும் ஹிருதயஸ்தானமாக உள்ள நம்முடைய தேசம் முழுவதும் அவர் சஞ்சாரம் செய்ததே புவனம் முழுவதும் சஞ்சரித்த மாதிரிதான். சரதி நடமாடிக்கொண்டிருக்கிறார் நிகழ்காலத்தில் சொல்லியிருக்கிறது. என்றைக்கோ ஆச்சாரியால் நடமாடிவிட்டு போய்விட்டதாக சொல்லாமல் இப்போதும் நமக்கு மத்தியில் சஞ்சாரம் பண்ணி கொண்டிருப்பதாக சரதி என்று நிகழ்காலத்தில் போட்டிருக்கிறது. இந்த ஸ்லோகம் மாதவீய சங்கர விஜயம் என்பதில் ஆச்சாரியாளின் சரித்திரத்தை சொல்லிக் கொண்டு போகும்போது அங்கங்கே அவரை ஸ்துதித்து வர்ணிக்கும் ஸ்லோகங்களில் ஒன்றாக வருவது. அதனால் நிகழ்காலத்தில் இருக்கிறது. ஸ்லோகத்தின் அழகினாலும் அர்த்த புஷ்டியினாலும் இது மாத்திரம் தனி ஸ்லோகமாகவே ஆச்சாரியாளின் பிரார்த்தனா ஸ்துதியாக பிரசித்தி அடைந்திருக்கிறது. இப்படி சொல்லும்போது இன்றைக்கும் ஆச்சாரியால் நமக்கு மத்தியில் நடமாடிக்கொண்டிருப்பது போல சரதி என்று சொல்வது நமக்கெல்லாம் அலாதியான உவகை தருகிறது. ராமன், கிருஷ்ணன், நம் ஆச்சாரியாள் போன்ற அவதார புருஷர்களின் சரீரம் இந்த லோகத்தை விட்டு போனதோடு அவர்களுடைய அனுகிரக சக்தியும் போய்விடவில்லை. அவர்களுடைய சரீரம் என்பது என்ன? லோக அனுகிரக சிந்தையில் பரமாத்மாவே எடுத்துக்கொண்ட ரூபம்தான். அந்த அனுகிரக சிந்தை லோகம் உள்ள வரையும் பரமாத்மாவை விட்டு நீங்காமல் அமரமாக இருப்பது. ஆகையால் அதன் மூர்த்தியாக வந்தவர்களும் அமரமாக லோகரக்ஷணம் பண்ணிக்கொண்டே இருப்பவர்கள்தான். ராமகிருஷ்ணாதிகளும் ஆச்சாரியாள் போன்றவர்களும் சரீரத்தை விட்ட பின்பும் எத்தனையோ ஆயிரம் வருஷமாக எத்தனையோ பேருக்கும் பக்த அனுகிரகம் செய்து கொண்டுதானே இருக்கிறார்கள். அது எப்படி? அனுகிரக ரூபமாக அருளு உருவாக அவர்கள் என்றென்றைக்கும் இருந்து கொண்டே இருப்பதால் தான். பக்தர்களின் பக்தி பாவம் ஓங்குகிற போது அனுகிரக ரூபம் என்பது ஸ்தூல ரூபமாகவே ஆகி இப்போதும் கூட அந்த புண்ணிய மூர்த்திகளின் தரிசனமும் கிடைக்கிறது. இன்றைக்கும் நம்முடைய ஆச்சாரியால் சூக்ஷ்மமான அனுகிரக சக்தியாக நமக்கு மத்தியில் சஞ்சரித்து கொண்டுதான் இருக்கிறார். சரதி புவனே சங்கராச்சாரிய ரூபா. மறுபடி சொல்கிறேன், சம்பு மூர்த்தி சங்கர மூர்த்தியாக அவதாரம் பண்ணிய விஷயம். சம் என்பது நித்திய சுகம், அத்வைத ஸ்திதி என்கிற ஆத்ம ஆனந்தம். பூ என்றால் உற்பத்தியாகிற இடம். பரமேஸ்வரன் நித்திய சுகம் உற்பத்தியாகும் ஊற்றாக இருக்கும்போது சம்பு எனப்படுகிறார். அப்போது அத்வைத ஆனந்த ஸ்வரூபமாக காரியம் இல்லாமல் இருப்பார். தட்சிணாமூர்த்தியாக அசையாமல் உட்கார்ந்து கொண்டிருப்பார். உச்சமான ஸ்தானத்தில் அந்த நித்யானந்த ஊற்று இருக்கிறது. அந்த உச்சத்துக்கு போக முடிந்த ரொம்ப கொஞ்சம் பேர்தான் அதன் ஞான தீர்த்தத்தை எடுத்து பயன்படுத்தி கொண்டு தாங்களும் ஞானிகளாகி நித்யானந்தத்தை பெற முடியும். ஊற்று இருந்த இடத்திலேயே இருக்கிறது.
இந்த ஒரு சில தீவிர சாதகர்களே அதை தேடிக்கொண்டு அதனிடம் போய் பிரயோஜனம் அடைகிறார்கள். மற்ற எல்லாரும் அஞ்ஞான காட்டு மத்தியில் சம்சார தீயில் வெந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தீயை அணைப்பதற்கான ஞானானந்த தீர்த்தத்தை தரும் ஒரு ஊற்று சம்பு என்கிற ஊற்று இருப்பதே அவர்களில் ரொம்ப பேருக்கு தெரியாது. தெரிந்தவர்களுக்கும் மலை உச்சிக்கு ஏறுவது போன்ற தீவிரமான சாதனை பண்ணி ஊற்றை அடைவதற்கு சக்தி போதாது. இப்படி இருக்கிறதே என்று பரமேஸ்வரன் பரிதாபப்பட்டு அவர்கள் நம்மிடம் வர முடியவில்லையே என்று விட்டுவிட வேண்டாம், நாமே அவர்களிடம் போய் காட்டுத்தீயை அணைத்து அவர்களை காப்பாற்றுவோம். இருந்த இடத்திலேயே இருக்கும் ஊற்று ஒரு நாழி கூட நின்ற இடத்தில் நிற்காமல் ஓடிக்கொண்டிருக்கும் நதியாக லோகத்தில் பாயட்டும். சர்வ ஜனங்களின் சம்சார அக்னி தாபத்தையும் தணிக்கட்டும். ஜனங்களுக்கு நித்திய ஆனந்தத்தை செய்யட்டும் என்று தீர்மானித்தார். அப்படி ஆனந்தத்தை செய்தவர்தான் சங்கரர். சம்புவாக இருந்தால் இந்த யுகத்திற்கு போதாது. இருந்த இடத்தில் இருப்பதை பிரயோஜனம் பண்ணிக்கொள்ள ஜனங்களுக்கு தெரியவில்லை. ஆனபடியால் சம்மாக இருந்து கொண்டு மட்டும் இல்லாமல், சம்மின் உற்பத்தி ஸ்தானமாக மாத்திரம் இருக்காமல், சம்மை சகல ஜனங்களுக்கும் செய்யும் சங்கர நதியாக லோகத்திலே ஓடுவோம் என்று முடிவு பண்ணினார். இப்படி உட்கார்ந்த மூர்த்தி சுற்றும் மூர்த்தியானதுதான் சம்பு சங்கரரானது. சம்பாவயதி உத்பாதயதி இத சம்பு என்பதாக சம்பு என்ற வார்த்தைக்கு இலக்கணம் சொல்வார்கள். அதாவது சம்மை எவர் உற்பத்தி செய்கிறாரோ அவர் சம்பு என்று அர்த்தம். உற்பத்தி புரொடக்ஷன் செய்வதோடு சரி, அதை விநியோகம் செய்கிறவர் இல்லை. அநேக ஆலைகளில் உற்பத்தி மட்டும் செய்கிறார்கள். தாங்களே நேராக அந்த பண்டத்தை விற்பனை செய்து எல்லா இடத்திலும் விநியோகமாக பண்ணுவதில்லை. சில ஏஜென்ட்டுகள் மாத்திரம் உற்பத்தி சாலையிலிருந்து வாங்கி அப்புறம் வெளியில் எல்லாருக்கும் விற்பனை செய்கிறார்கள். ஏஜென்ட் வாங்க வராவிட்டால் உற்பத்தியான சரக்கு ஆலையிலேயே தான் கிடக்கும், யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் தேங்கி கிடக்கும். ஆகையால் சம்மின் உற்பத்தியாளராக மாத்திரம் இருந்து உபயோகமில்லை. பின்ன என்னவாக வேண்டும்? சம்மை கொண்டு போய் எல்லார் கையிலும் சேர்க்கிற விநியோகஸ்தராக வேண்டும். சம் இவரிடம் மட்டும் தேங்கி கிடக்காமல் எல்லோருக்கும் கிடைக்கச் செய்ய வேண்டும். அப்படி செய்கிறவர்தான் சங்கரர். சம் கரோதி இதி சங்கர. சுகத்தின் உற்பத்தி ஸ்தானம் சம்பு என்றால் நான் போய் அதை அடைய வேண்டும். சம்கரோதி சுகத்தை செய்கிற வஸ்துவாய் இருக்கிறார் என்கிற பொழுது அது ஸ்வஸ்தானத்தை விட்டு புறப்பட்டு பல இடங்களுக்கும் வந்து நமக்கெல்லாம் சுகப்பிராப்தியை அருள்கிறது என்று ஏற்படுகிறது. ஊற்றுக்கு நாம் போய் ஜலம் கொண்டு வரணும். நதியோ அதுவே ஊர் ஊராக தேடி வந்து நமக்கு ஜலம் தருகிறது.
இன்னும் இப்போதெல்லாம் நதி ஊர் ஊராக மட்டுமின்றி வீடு வீடாகவும் நகரசபை குழாய் வழியாக வந்துவிடுகிறது. எங்கேயோ எட்டா கையில் கங்கோத்ரி தாண்டி இருக்கும் ஊற்று கங்கா நதியாகி கல்கத்தாவில் ஒவ்வொரு வீட்டு குழாயிலும் கொட்டுகிறது. இப்படி எட்டா கையில் நினைப்பு வாக்கு எதுவும் அவரை எட்ட முடியாது. அப்படிப்பட்ட நிலையில் இருந்து கொண்டிருந்த தட்சிணாமூர்த்தி சகல ஜனங்களையும் தேடி தேடி வந்து அவர்கள் ஒதுங்கி போனால் கூட தான் எட்டி பிடித்து அவர்களுக்கு பரம ஞானத்தை அனுகிரகிப்பதற்காக பரம காருண்யத்தோடு எடுத்த அவதாரம்தான் நம்முடைய பகவத்பாதர்கள்.